அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பேச்சுலர்ஸ் ஹவுஸ் வந்துட்டு ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. Room with attach toilet, western type டாய்லெட்டாக இப்போ நம்ம பார்க்குற இந்த ரூமு அமைந்துள்ளது. ஒரு 10க்கு 10 அந்த சைஸில் இந்த ரூமு இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு இருக்குது. வாடகை 2200 ரூவா, அட்வான்ஸு 10,000 ரூவா சொல்கிறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கீழே நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது அட்டாச்சு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தண்ணிலாம் ஓரளவு குடிக்கிறதுக்கு பியூர் வாட்டராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொலைபேசியை தொடர்புடுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.